அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். என் பேர் சுரேஷ். இந்த வாழை நடவு செய்து முப்பது நாட்கள் ஆகிறது. இந்த வாழை ரகம் கதலி. இந்த வாழையோட இலைகளில் பாருங்கள், அந்த குளோரோஃபில் பச்சையம் என்கிற கலர் வந்து ரொம்ப குறைவாக உள்ளது. நிறைய வாழையில் வெள்ளை அடித்து கொண்டிருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, வேரிலேருந்து அதுக்கு தே தேவையான சத்துக்கள் மேலே இலைகளுக்கு கிடைப்பதில்லை. அது கிடைக்காத காரணத்தால் அந்த வரக்கூடிய குருத்துகளும் மெதுவாக வருகிறது. இப்போ டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது அந்த வேர், வெள்ளை வேர், அம்மா வேர், சல்லி வேரெல்லாம் நல்லா சீராக வளரும். இந்த இலைகளெல்லாம் பாருங்கள். அப்போ அதுக்கு தேவையான பச்சையம் குளோரோஃபில் சூரிய ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும். சூரிய ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும்போது அந்த வாழைகளுக்கு தேவையான சத்துக்கள் வேருக்கு போய் வேர் மூலிமா அந்த குளோரோஃபில் இருந்து கிடைக்கக்கூடிய குளுக்கோஸ் ஹார்வெஸ்ட் ஆகி வேர்களுக்கு போய் வேர்லேருந்து மீண்டும் வாழைக்கு சத்தாக மாறும். இந்த வாழைகளில் அடுக்கு மட்டை வர்றதுக்கான காரணம் வேர், சல்லி வேர் சீரான வளர்ச்சி இல்லாத காரணத்தால் இந்த வாழையில் இந்த மாதிரி அடுக்கு மட்டை உருவாகிறது. இது ஒரு மாதம் வாழை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் வாழைக்கன்றுகளில் இந்த ஏதும் பிரச்சனைகள் இருந்தால் டாக்டர் சாயில் பயன்படுத்துங்கள். நல்ல ஆரோக்கியமான வாழை மற்றும் ஆரோக்கியமான வாழைத்தார்களை எடுக்க முடியும். எந்த நோய் இல்லாத வாழையை நம்மளால் வளர்த்து நோய் இல்லாத வாழைத்தார்களை உருவாக்கலாம். நன்றி, வணக்கம்.